சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. நோய் நீக்கம் பெற்று நலமுடன் வாழவும் நல்லவராகவும் வல்லவராகவும் வாழ்வதுடன் தலைமை பண்புமிக்க தன்மையை பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருத்தில்லை. பாடல் 4. நிறைவெண் கோடி மாடம் நெற்றி நேர் தீண்ட பிறைவந்திரை தாக்கும் பேரம்பலம் தில்லை சிறை வண்டரை ஓவா சிற்றம்பலமேய இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே. பாடலின் பொருள்: மாட வீடுகளில் நிறைந்துள்ள வெண்மையான கொடிகள் வானத்தில் உள்ள பிறையின் நெற்றியை நேரே தீண்டுமாறு வந்து சிறிதே தாக்கும் தில்லை பகுதியில் சிறகுகளை உடைய வண்டுகள் எப்பொழுதும் ஒலிக்கும் பேரம்பலத்தை அடுத்துள்ள சிற்றம்பலத்தில் எழுந்தருளியுள்ள இறைவன் திருவடிகளை பற்றுவதே இன்பம் ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.